Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழ்நாட்டிற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவலை பகிர்வதற்காக செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் உள்ளார். வணக்கம் பாவேந்தர், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தமிழ்நாட்டில் இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில இன்று தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலான மழையும் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல ஏழு நாட்களுக்கான மழை என்பது இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த ஏழு நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதும் ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அக்டோபர் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, அதாவது தீபாவளி பண்டிகை அன்னைக்கும் மழை மழை இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ஆறு நாட்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது தமிழ்நாட்டிற்கு விடப்பட்டு இருக்கிறது. ஏழு நாட்களுக்கு பாத்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வாய்ப்பு இருப்பதாகவும், இன்று ஓரிரு இடங்கள்ல கனமழை முதல் மித கனமழை பெய்வதற்கான வாய்ப்பும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா குமரிக்கடல் மற்றும் அதன் ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருவதனால நாளை காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தென் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்படை வாய்ப்பு இருப்பதாகவும், அதனால் சென்னை மற்றும் கடலோர பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், உள் மாவட்டங்கள்ல இரவு நேரங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
தகவலுக்கு நன்றி பாரிவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.